ஊட்டச்சத்தினை மேம்படுத்துதல் தொடர்பாக அங்கன்வாடி பணியாளர்கள் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் பேரணியை திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் சட்டமன்ற உறுப்பினர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டப்பணிகள் சார்பில் போஷான் மா ஊட்டச்சத்தினை மேம்படுத்துவது தொடர்பாக அங்கன்வாடி பணியாளர்கள் ஊட்டச்சத்து பற்றிய வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தி பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் பேரணியினை திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ திருவாரூர் நகராட்சி அலுவலகம் முன்பு கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்வில் திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் கலந்து கொண்டார். ஊட்டச்சத்து மேம்படுத்துதல் தொடர்பான விழிப்புணர்வு பேரணி திருவாரூர் நகராட்சி அலுவலகத்தில் தொடங்கி முக்கிய வீதிகள் வழியாக திருவாரூர் பழைய பேருந்து நிலையத்தில் நிறைவடைந்தது. ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் மாதம் ஊட்டச்சத்து மாதமாக கொண்டாடப்படுகிறது. இந்த வருடம் கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள், வளர் இளம் பெண்கள் மற்றும் பூஜ்ஜியத்திலிருந்து ஆறு வயதுடைய குழந்தைகள் இடையே காணப்படும் இரத்த சோகையை குறைத்தல், தீவிர மற்றும் மிதமான ஊட்டச்சத்து குறைபாடுகளை குறைத்தல் மற்றும் அவர்களிடையே ஊட்டச்சத்தினை மேம்படுத்துதல் தொடர்பாக விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படுகிறது என மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார். இதில் திருவாரூர் நகர்மன்ற தலைவர் புவனப்பிரியா, துணைத் தலைவர் அகிலா, ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சித்துறை திட்ட அலுவலர் புவனேஸ்வரி, சமூக நலத்துறை அலுவலர் கார்த்திகா, நகராட்சி ஆணையர் பிரபாகரன், பணி நியமன குழு உறுப்பினர் பிரகாஷ் உட்பட அங்கன்வாடி பணியாளர்கள் என ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.